natrinai padal. குறிஞ்சி யானைக் காமம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை பகல் வருவானை இரவு வா என தோழி சொல்லியது. பாடியவர் பாடப்பட்டவர். சிறு கண் யானை பெரும் கை ஈர் இனம். குழவி தன் கயம் குழையத் தீண்டி. சோலை வாழை முனை அயலது. வயல் வேலிச் சிறுகுடி அலர். செங் கார் பலவின் தீம் பழம் மிசையும். மா மலை நாணக் காமம் நல்கென. வேண்டுதும் வாழிய எந்தை வேங்கை. வி உகவரிந்த முன்றில். கல் கெழு பாக்கத்து அல்கினை செலினே. சிறிய கண்ணையும் பெரிய கையுமுடைய யானையின் களிறும் பிடியுமாகிய இரண்டினம் மலைப்பச்சையைச் சுற்றிலுமுடைய நீர்ச்சுனையிலே மெய் துவளப் புணர்ந்து சோலையிலுள்ள மலைவாழையைத் தின்பதை வெறுத்து அயலிடத்துள்ளதாகிய மூங்கில் முள்ளான் மிடைந்த வேலியையுடைய சிறிய குடியின் கண்ணுள்ளார் அஞ்சியலறும்படி சிவந்த அடியையுடைய பலாவினது இனிய பழத்தைத் தின்னா நிற்கும் கரிய மலை நாடனே, நீ நெடுங்காலம் வாழ்வாயாக. எந்தை கூறிய வேங்கை மலர் உதிரும்படி அகன்ற வாயிலையுடைய மலையிலே பொருந்திய பாக்கத்து இன்று இராப் பொழுதையிலே தங்கினையாகிப் பிற்றைய நாளிற் செல்வதாயின் அதற்கு அடையாளமாக நின்று மாலையைக் கொடுப்பாயாக என வேண்டுகிற்போம். சிறு கண்ணும் பெரிய கையுமுடைய யானைகள் நீருற்ற சுனையில் குளித்து சோலை வாழை வெறுத்து மூங்கில் வேலி சூழ்ந்த குடியிருப்பை அலறச் செய்து பலாப்பழம் உண்ணும் மலைநாட்டுத் தலைவனே, நீ நீண்ட காலம் வாழ்க. வேங்கை மலர் உதிரும் முற்றத்தையுடைய பாக்கத்து இரவில் தங்கும் நீ அடையாளமாக உன் மாலையைக் கொடுப்பாயாக என தலைவி வேண்டுவதாக நற்றிணை கூறுகிறது. இது தலைவனின் வருகையை உறுதிப்படுத்த தலைவி விரும்பும் ஏக்கத்தைக் காட்டுகிறது.